வணக்கம் நண்பர்களே. 2024வது வருஷத்துக்காக பார்த்தீங்கன்னா ரெனால்ட் நிறுவனம் அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய கார் மாடல்களில் புது அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி முதல் முறையாக கார் வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆப்ஷனில் வந்து கண்டிப்பாக KWID காரும் வந்து இருக்கும். இந்த KWID காரில் வந்து என்ன அப்டேட் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஸ்கீம் வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. 3 புதிய கலர் ஆப்ஷன்ஸு, அதுவும் வந்து டுவல் டோன் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடியே வந்து 5 கலர் மாடல் வந்து இருக்குது. அது வந்து மோனோ டோனில் வந்து வரும். இப்போ வந்து டுவல் டோனில் பார்த்தீங்கன்னா 3 புது கலர் ஆப்ஷன்ஸை வந்து இப்போ வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி 8 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து நமக்கு வந்து வருது. இப்போ ஆல்ரெடி இது வந்து இருந்தது தான். பட் இப்போ என்ன அப்படின்னா நமக்கு வந்து RXL O இந்த ஒரு ட்ரிம்மில் இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேரியண்ட்டில் இருந்தே நமக்கு வந்து கிடைக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு டாப் வேரியண்ட்டில் மட்டும் இல்லாமல் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேரியண்ட்லேயே இந்த 8 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு வந்து வருது. அதே மாதிரி எல்லா மாடல்லையும் எல்லா வேரியண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரியர் சீட் பெல்ட் ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனை வந்து ஒரு மிட் வேரியண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. RXLO அப்படிங்கிற வேரியண்ட்டில் வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வருது. இப்போ இந்த மாடலோட ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப ஒரு 5.75 லட்சத்துலேருந்து 6 லட்சத்துக்குள்ளே வந்து வரும். அப்போ இப்போதைக்கு இந்தியாவில் வந்து ஒரு 6 லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸில் இருக்க ஒரு காரில் வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கிடைக்குதுன்னா அது வந்து குவிட்டில் மட்டும்தான். ஸோ வந்து ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான ஒரு வேரியண்ட்டாக வந்து இந்த RXLO அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் வந்து இருக்க போகுது. ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு 4.75 லட்சத்தில் வந்து ஆரம்பித்து ஒரு 6.5 லட்சம் ரூபாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து விற்பனைக்கு வந்து இப்போ வந்து வந்திருக்கு 2024வது வருஷத்துக்காக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திராவும் வந்து XUV 300 காரில் வந்து இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதில் வந்து ஒரு சில ஃபியூச்சர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா mahindra வந்து புதுசாக வந்து கொடுக்க போகிறாங்க. அதில் முதல் விஷயம் புதிய டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இது வந்து இப்போ ரீசெண்டாக mahindra வந்து XUV 700 அதே மாதிரி XUV 400 இந்த மாதிரி கார் மாடல்களில் வரக்கூடிய அந்த ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரை வந்து வரப்போகிற ஃபேஸ் லிஃப்ட் மாடலான XUV 300லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு பெரிய ஸ்க்ரீனு, அதோட வந்து டுவல் பார்ட்ஸு, அதே மாதிரி கலர் MID வந்து சென்டரில் வந்து வர மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் ஒரு 10.25 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா அதையும் வந்து அப்டேட் வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து நமக்கு வந்து ஒயர்லெஸ் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ இதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி வந்து சரௌண்ட் வியூ கேமராவும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி வந்து கனெக்டட் car டெக்கு mahindra வந்து ஆர்டினாக்ஸ் கனெக்டட் கார் சிஸ்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு 60 ஃபங்க்ஷன்ஸ் ரிமோட் ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 60 ஃபங்க்ஷன்ஸையும் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி வந்து செகண்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏசி வென்ட்ஸ் வந்து வரப்போகுது, USB charging ports வந்து வரப்போகுது, ஸ்டோரேஜ் செல்ஃப் வந்து வரப்போகுது ஏசி வெண்ட்டுக்கு கீழே. அதே மாதிரி ஏர் பேக்கும் வந்து ரியரில் வந்து வரப்போகுது. ஸோ ஓவராலாக எடுத்துக்கிட்டோம்னா 6 ஏர் பேக் பார்த்தீங்கன்னா XUV 300 வந்து வரும். ஸோ இந்த மாடலோட விலைன்னு பார்க்குறப்போ 9 லட்சத்தில் ஆரம்பித்து 15 லட்சம் ரூபாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த XUV 300 face lift model விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.